வந்தோம்னா புது ரிங் ரோடு பைபாஸு. அந்த பைபாஸ் ஒட்டின மாதிரியே பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்டு விற்பனைக்கு இருக்குது. இந்த பூமி தான். ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அடி வரும். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வரும். இது அப்படியே நேராக போயிட்டு அப்படியே எல் ஷேப்பில் வருது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சைட் போட்டு வீடு வந்து வேலை ஆகிட்டுருக்குது. பிளாட்டெல்லாம் வந்து சேல் ஆகிட்டுருக்குது. இந்த ரோடு இப்படியே வந்து வரப்பாளையம் போய் ஜாயின் பண்ணிக்குது. வாங்க நாம் அந்த ரிங் ரோடு வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியே வந்து நேராக அங்கே போகுது ரிங் ரோட்டுக்கு. இதுதான் புது ரிங் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து அப்படியே பொக்கராம்பேட்டை போயிடுது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு வந்து இந்த ரோடு வந்து போயிடுது. இது வந்து திருச்செங்கோடு போகிற ரோடு. இந்த சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேராக இப்படி போகிறோம் சைட்டுக்கு.